கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி விருதுக்கு நாட்டில் உள்ள பதினோரு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அதில் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தேனாடு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஆசிரியர் தர்மராஜும் ஒருவர். நான்காம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான பாடங்களை அனிமேஷன் மற்றும் வீடியோ காட்சிகளாக மாற்றி கற்பித்தல் முறையை எளிதாக்கியதற்காக தர்மராஜுக்கு இந்த விருது கிடைத்துள்ளது.
ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு மேலாக எனது பள்ளியினுடைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இது பல்வேறு கட்டங்களை கடந்து ஒரு போட்டியின் மூலமாக இந்த விருதானது எனக்கு கிடைத்திருக்கிறது. முதலாவதாக மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்து, அதன் பிறகு மாநில அளவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களை சார்ந்த வெற்றியாளர்களும் கலந்து கொண்ட மாநில அளவிலான போட்டியிலும் முதலிடம் பிடித்து, அதேபோல் தேசிய அளவில் அனைத்து மாநிலங்களிலிருந்து கலந்து கொண்ட வெற்றியாளர்கள் தேசிய அளவில் கலந்து கொண்டோம், அதிலும் முதலிடம் கிடைத்திருக்கிறது.
சிறுநீரகத்தின் அமைப்பு, அதன் பணி, தாவரங்களின் வேரின் அமைப்பு, அதன் பணி, தனிம வரிசை அட்டவணை, காடுகள், வனவிலங்குகள் பாதுகாப்பு, தாவர உலகம், அணு அமைப்பு உள்ளிட்ட பாடப்பகுதிகள் நவீன தொழில்நுட்ப முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தமிழ் அகராதி, வார்த்தை உச்சரிப்பு, திருக்குறள் வாசிப்பு, மேடை பேச்சுக்கு ஆயத்தமாகுதல் போன்றவற்றிற்கான ஆண்ட்ராய்டு மொபைல் அப்ளிகேஷன்களையும் ஆசிரியர் தர்மராஜ் உருவாக்கியுள்ளார்.
ஒரு இருபத்தி ஐந்து பாடங்களை கணினியின் துணை கொண்டு அதை அனிமேஷனாகவும் வீடியோ காட்சிகளாகவும் காணொலி காட்சிகளாகவும் நான் ஒளிப்பதிவு செய்து அதனை எனது பள்ளியினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு அரசாங்க பள்ளி, அதுவும் ஒரு கிராமப்புற பள்ளியில் இந்த சேவையினை செய்து கிராமப்புற பள்ளிக்கு என்று ஒரு இணையதளத்தினை துவக்கி அதன் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களும் இந்த வசதியை இலவசமாக பெற வேண்டும் என்பதற்காக பதிவேற்றம் செய்திருக்கின்றேன். இதை பல்வேறு மாணவர்களும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
தற்போது மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவன வழிகாட்டுதலின்படி அனிமேஷன் கற்பித்தல் முறையில் அறிவியல் மற்றும் கணித பாடங்களுக்கான முன்னூறு வீடியோக்களை தயாரித்து வருகிறார்.
பெரும்பாலும் இன்றைய நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருமே அதிவேக புத்திசாலிகளாகவும் நவீன தொழில்நுட்பத்தை தெரிந்த மாணவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக ஒன்றாம் வகுப்பிற்கு வரக்கூடிய மாணவர்கள் கூட செல்போன்களை பயன்படுத்தக்கூடிய மதிநுட்பம் நிறைந்த மாணவர்களாகவே இருக்கிறார்கள். அவர்களினுடைய அறிவு வளர்ச்சிக்கு ஏற்றாற்போல் ஆசிரியர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியது மிகவும் கட்டாயமான ஒரு சூழலில் இருக்கின்றோம்.
ஜனாதிபதி விருதை பெற பத்து ஆண்டு காலம் உழைத்ததாகவும் பல்வேறு கட்ட போட்டிகளுக்கு பிறகே விருது கிடைத்ததாக கூறும் தர்மராஜ், அனிமேஷன் மற்றும் வீடியோ காட்சிகளாக பாடங்களை கற்பிக்கும் போது மாணவர்களுக்கு எளிதில் புரியும் என்பதால் பாடம் தொடர்பான முழு அறிவை பெற முடியும் என்றார். இந்த அனிமேஷன் பாடத்திட்டத்தை அரசு பள்ளி மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்வதோடு அதை சர்வதேச தரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதே ஆசிரியர் தர்மராஜின் விருப்பம்.